Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக சத்தியமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனையிலேயே நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை சுற்றியுள்ளவர்கள் காட்டும் வழியில் காலமானது செல்லாது. காலம் காட்டும் வழியில் மட்டும்தான் உன்னை சுற்றியவர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ தெரிஞ்சுக்கோ போதும். அவமானங்களை சகித்து கொள்ள பழகிவிட்டாய் தானே, அதுதானே உன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடம். உன் வாழ்க்கை எப்படி போட்டது? அழகிய பூந்தோட்டம் போன்றது. பூந்தோட்டத்திற்கு தேவையான உரத்தை இட வேண்டும், தண்ணீரை ஊற்ற வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பாதுகாக்க வேண்டும். அப்பத்தானே பூக்கள் மலர்வது போல், காய் தருவது போல், கனி தருவது போல் உனக்கும் உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து சேரும். காலம் கனியும் போது பூக்கள் தருவது போல, காய் தருவது போல, கனி தருவது போல காலம் கனியும் போது உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நீ எதிர்பார்த்தது கிடைத்துவிடும். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது. நான் சவால் விட்டு சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது. தங்கமே, புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு என்று சொன்னேன். யார் புகழ்ச்சியிலும் மயங்கி விடாதே. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு என்று சொன்னேன். அதனால் அன்புக்கு அடிமையாகி விடாதே. இவை அனைத்தும் உன்னிடத்தில் இருந்தால் யோசிச்சுப்பார். எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். உண்மைதானே தங்கமே? நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுவதை விட எதிர்பாராமல் கிடைப்பதை ஏற்றுக்கொள். அது உனக்கானதாகத்தான் இருக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கம் எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ள கேள்விக்கு பதில் என்னிடத்தில் இருக்கிறது. உனக்கு தேவையானதை அனைத்தும் கொடுப்பேன். அது நல்லது மட்டுமாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. இந்த நேரத்தில்தான் கவலை உன்னிடத்தில் தொற்றிக்கொள்ளக்கூடாது. என்றும் குறையாத செல்வம் உனக்கு கிடைக்கும். உன் மனதில் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ குடும்பம் நடத்துவதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்கள் கேலி செய்கிறார்களா? கண்டு கொள்ளாதே. கிண்டல் செய்கிறார்களா? கண்டு கொள்ளாதே. ஏன்னா நீ சரியாக செய்யும் போது, நீ சரியானதை மட்டும் செய்யும் போது கேலி செய்யத்தான் செய்வார்கள், கிண்டல் அடிக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இறுதியில் அவமானப்படுவது அவர்கள்தான்.
அநியாயமாக கீழே விழப்போவது அவர்கள்தான். எதை அவர்கள் அபகரித்து கொள்ள வேண்டுமோ அவர்கள் அபகரித்து கொள்ளட்டும். அவர்களுக்கு கிடைக்கிற அநியாயம்தான் நிச்சயமாக பெறுவார்கள். உன்னுடைய மயர் முயற்சி அவர்களை பதட்டமடைய செய்து கொண்டிருக்கிறது. நீ முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அவர்களும் அந்த முயற்சி செய்ய வேண்டும் என்று உன் பணியிடத்தில் நினைக்கிறார்கள். ஆனால் உன்னால் தான் இப்படி கெட்ட பெயர் எடுக்கிறது என்று நினைக்கிறார்கள். இது கெட்ட பெயர் அவர்களுக்கு வேண்டுமானால் இருக்கட்டும், உனக்கு அது நல்ல பெயர். உன் முயற்சியை காட்டுகிறாய், அவர்கள் உன் முயற் அவர்கள் முயற்சியை காட்டவில்லை. பணியில் வருமானம் சரியாக கிடைக்கும்போது அந்த வருமானம் கண்டிப்பாக கிடைத்துவிடும், இதற்காக எதற்கு முயற்சி செய்யணும் என்றுதானே அவர்கள் கேட்கிறார்கள். அப்படி கேட்பவர்கள் பல பேர் வாயில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் யாரும் ஒட்டுவதில்லை. யோசிச்சுப்பார், நீ வேலை பார்க்கும் இடத்தில் தெரியும். அவர்களுக்கு அவப்பெயர் உள்ளது, உனக்கு நல்ல பெயர் உள்ளது. நல்ல பெயர் பெயர் நல்லதா கெட்ட பெயர் நல்லதா என்று அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அறியாமலும் போகட்டும். அதை பற்றியெல்லாம் கற்பனை கூட தேவையில்லை, நினைத்து பார்க்க கூட தேவையில்லை. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னுடைய உழைப்பு எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னிடத்தில் மற்றவர்களுக்குள்ள மரியாதையும் அன்பும் பிடித்திருக்கிறது. வழியே போய் பேசுகிறாய், அதுவும் அன்பாக பேசுகிறாய், அரவணைப்பாக பேசுகிறாய். மனதில் அவர்களுக்கு கஷ்டம் இல்லாதவாறு நடந்து கொள்கிறாய். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை தவறாமல் தந்து உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. எழுந்திரு, துவண்டு போய் கிடக்கிறாய். ஏன் இந்த துவல்வதற்கு காரணம் என்ன? அவர்களை நினைத்துத்தானே. அவர்களை பற்றி கவலைப்படக்கூடாது. அவர்கள் மூன்றாம் மனிதர்கள். அவர்கள் ஆறறிவு உள்ளவர்கள் அல்ல, ஐந்தறிவு உள்ளவர்கள். முகத்தை கழுவு, எழுந்திரு, என் உதியை பூசு, என் நாமத்தை கூறு. கடும் சோதனைகள் நிச்சயம் அவர்களுக்கு வரும். நல்ல சிந்தனையோடு என் நாமத்தை கூறிக்கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு சோதனைகளை கடந்து, கர்ம வினைகளை பயமின்றி கடந்து சாதனை புரிய வைப்பேன். ஆம் தங்கமே, பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய திறமை பக்குவம் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? நீ சோர்வடைந்து விடக்கூடாது, அவ்வளவுதான். உன்னுடைய ஒட்டு மொத்த முயற்சியும் தீர்ந்து போகும்போது இந்த சாயின் கருணை ஆரம்பமாகும். என்ன சாயும் முயற்சி தீர்ந்து போகும் என்று சொல் சொல்லுகிறேன் என்று பயப்படாதே. சோர்வடைவதால் முயற்சியிலிருந்து சற்று விலகுவாய். அந்த நேரத்தில் உனக்கு சோர்வை தராமல் ஊக்கத்தை தருவேன்.
திரும்பவும் இப்பவும் கூட சொல்வேன், கடந்த காலத்தை கனவாக்கிக்கொள், நிகழ்காலத்தை ஊக்கத்தோடு அனுபவித்து விடு. நிச்சயமாக என் பிள்ளை வருங்காலத்தை எதிர்கொண்டு விடுவாய். கிடைக்காததையும் தவற விட்டதையும் நினைத்து தளராதே. பயத்தை கலந்து நம்பிக்கையை தக்க வச்சுக்கோ. சந்தேகங்களை மட்டும் நம்பாதே, நம்பிக்கையை சந்தேகிக்காதே. அவ்வளவுதான் நான் சொல்வது. உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணிக்கொள். கடவுளை நம்பு. கடவுள் நல்லவர்களை கைவிட மாட்டார். நம்மால் எவ்வளவு பெரிய செயலை செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயலை செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. யோசிச்சு பார். நீர் துளி துளியாக விழுந்து தொட்டியே நிரம்பி போய்விடும். செயலில் காட்டாமல் ஒருவனுடைய தன்னுடைய வாயால் தேனொழுக பேசுவது அழகும் நிறகும் நிறமும் அமைய பெற்ற மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போல் பயனில்லாமல் போகும். சிறிய இன்பத்திலிருந்து விடுபடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதை விட்டு கொடுப்பவன் தான் நல்லவன், அறிவாளி, புத்திசாலி. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. நான் அதற்காக உனக்கு உழைத்து கொண்டிருக்கிறேன். சவால் விட்டு சொல்கிறேன், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இனி உன் முகத்தில் புன்னகை மட்டும்தான் நான் பார்க்க வேண்டும். பக்குவம் வந்துவிட்டது. கவலைப்படாதே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து விட்டது. ஓம் சாய்ராம்.